Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் வந்து கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம அப்டேட் பண்ணுறது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு பாம்பே ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட், ஆகஸ்ட் மாதம் வந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்க்க போகிறோம். இது என்ன சட்ட சம்பந்தமானது அப்படிங்கிற பார்க்கும்பொழுது வந்து இந்து வாரிசுரிமை சட்டத்தில் வந்து பிரிவு இருபத்தி ரெண்டில் வந்து இந்த வழக்கு வந்து தாக்கல் செய்து பாம்பே ஹைகோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. இது வந்து இந்து வாரிசுரிமை சட்டம், அதாவது ஹிந்து இந்துக்கு மட்டும் பொருந்தக்கூடியது, இந்து சக்சஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் பாம்பே ஹைகோர்ட் வந்து இந்த பிரிவு இருபத்தி ரெண்டில் நடந்த வழக்கில் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, பிரிபடாத கூட்டு சொத்துன்னு இருக்கும். அதாவது அண்ணன் தம்பிங்கள்லாம் இருப்பாங்க, ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, அதை வந்து பிரிக்காமலே இருக்கும். அந்த பிரிபடாத கூட்டு சொத்தை வந்து வேறு நபர் வந்து வாங்கினா செல்லாது அப்படிங்கிறது ஒன்று. அது எப்போ செல்லாது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு சொத்தை வந்து பிரிக்கிறதுல பல பிரச்சனைகள் வரும். எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியாது. இடமாக இருக்கும் பொழுது பிரிபட முடியாமல் இருக்கும். அவளை பிரிக்கிறது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான கருத்துக்கள் வந்து இருக்கும் அண்ணன் தம்பிகளுக்குள்ள, அதாவது லீகல் ஹேர்ஸ்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதனால வந்து இது வந்து இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு இருபத்தி ரெண்டில் வந்து வழக்கு போடப்பட்டு இது வந்து பாம்பே ஹைகோர்ட் வரைய போய் பாம்பே ஹைகோர்ட்டில் தீர்ப்பானது. இது என்னன்னு பார்க்கும்பொழுது பிரிபடாத வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்ப சொத்தை வந்து பிரிப்பதற்கு முன்பு ஒருவரின் பாகத்தை வந்து வேறு நபர் வந்து வாங்கி இருந்தாலும் அதாவது வாங்கக்கூடாது அப்படிங்கிறாங்க, விற்கவும் கூடாது. பிரிக்காமல் அது ஒரு கூட்டு சொத்தாக இருந்தால் அதை வந்து விற்கக்கூடாது, யாரும் வாங்கவும் கூடாது அப்படிங்கிறது. இந்து வாரிசுரிமை சட்டம் இருபத்தி ரெண்டு படி கூட்டு பங்குதாரர் வந்து வாங்குவதற்கு தயாராக இருக்கும்போது அவருடைய விருப்பத்தை வந்து கேட்காமல், அந்த கூட்டு பங்குதாரருடைய விருப்பத்தை கேட்காமல் வேறு நபருக்கு விற்றது வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக வந்து கூட்டு பங்குதாரர் வாங்க ரெடியாக இருந்தால் கூட்டு பங்குதாரருக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது பாம்பே ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்குது. அதை கூட்டு அதை பிரிபடாமல் வந்து கூட்டு சொத்தை வந்து விற்கக்கூடாது அப்படிங்கிறது முதன்மையான கருத்து. ரெண்டாவது கருத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொத்தை கூட்டு பங்குதாரர் வாங்க ரெடியாக இருக்கும்போது அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதும் ஒன்று. நம்முடைய வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.